ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஆவணி அமாவாசை சிறப்பு பற்றி பார்க்கலாம். ஆவணி அமாவாசை 2024 எப்போ ஆரம்பம், முடிவு, அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்து மதத்தில் அமாவாசை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னா அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை நினைச்சு வழிபடுறதுக்கான மிகவும் முக்கியமான ஒரு நாள். அதுலேயும் ஆவணி மாதம் வருகின்ற அமாவாசை முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதுனால இந்த நாள் தர்ப்பணம் தானங்கள் செஞ்சால் அது முன்னோர்களுக்கு நேரடியாக போய் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆவணி மாதம் அமாவாசை சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக சஞ்சரிக்கிற பொழுது ஏற்படுது. ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிற சூரியனோட சந்திரன் இணையும் நாள் தான் ஆவணி அமாவாசை. ஆவணி மாதத்தில் தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வருது. இந்த மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்கள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அமாவாசை அன்னைக்கு எப்படி நம்ம வழிபடணும், வழிபடுகிற நேரம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அதிகாலை எழுந்து குளிச்சிடணும். இந்த நாளில் கங்கை நதியில் நீராடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சூரிய பகவானுக்கு நீர் சமர்ப்பித்து உங்களுடைய நலனுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. இந்த நாளில் முன்னோர்களுடைய அமைதிக்காக பித்ரு பூஜை மற்றும் பித்ரு தர்ப்பணம் செய்கிற வழக்கம் இருக்குது. அதனால் தானம் மற்றும் தர்மங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் உங்களுடைய திறனுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தானம் செய்யுங்க. ஆவணி அமாவாசை திதி மற்றும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஆவணி அமாவாசை திதியானது ஆவணி மாதத்தில் தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வருது. இந்த மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்கள் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால் சரியான நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களுடைய ஆசையை நம்ம பெறலாம். ஆவணி சோமவாதி அமாவாசை 2024 சிறப்பு என்னன்னு பார்க்கும் பொழுது, இந்த வருடம் திங்கட்கிழமை அன்னைக்கு தான் இந்த ஆவணி அமாவாசை வர்றதுனால இதனை சோமவாதி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோமவாதி அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது, சிவனுக்கு உரியது. அதனால் இன்றைய தினத்தில் சிவாலயம் போகிறது சிறப்பு. பொதுவாக அமாவாசை நாள் அன்னைக்கு சிவ வழிபாடும் பௌர்ணமி நாள் அன்னைக்கு அம்மன் வழிபாடும் செய்கிறது வழக்கம். அதனால் அதே மாதிரி அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறதும் பித்ருதோஷம் போக்கும். இந்த வருஷம் 2024 ஆவணி மாதம் அமாவாசை சிவனுக்கு உகந்த நாள். அதனால் சிவனுக்கு உகந்த திங்கட்கிழமையில் வர்றது மிகவும் சிறப்பாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆவணி அமாவாசை 2024 அதிகாலை 5 மணிக்கே தொடங்குறதுனால நண்பகல் நேரத்துக்குள்ளே அமாவாசை திதி கொடுக்கறதோ அமாவாசை தர்ப்பணம் செய்கிறதோ சிறப்பு.
ஆவணி மாதம் சோமவாதி அமாவாசை முடிந்ததுக்கப்புறமா அவங்கவுங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி தானங்கள் தர்மங்கள் செய்யலாம். இந்த அமாவாசை வணங்குறதுனால நம்மளுக்கு என்ன பயன்கள் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த ஆவணி மாதம் 2024 சோமவாதி அமாவாசை விரதம் இருக்கிறதுனால குடும்பத்தில் செல்வம் பெருகும். உங்களுடைய வம்சத்தில் திருமணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். வீணாக ஏற்படுகின்ற பண செலவுகள் நீங்கும். முயற்சிகள் வெற்றி தரும். காரண தடைகள் நீங்கிடும். அமாவாசை சிறப்பாக வழிபடுவோம். ஏழை எளிய மக்களுக்கு தானங்கள் தர்மங்கள் செய்வோம். நன்றி.